இன்றைக்கி நம்ம கொஞ்சம் வெளியில் போயிட்டோம். வீட்டுக்கு வர்றதுக்கே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அதனால தான் இன்றைக்கி வீடியோவும் ரொம்ப லேட்டாக அப்டேட் பண்ணுறேன், கோச்சிக்காதீங்க. காலையில் எழுந்திரிச்சுமே கொஞ்சம் எனர்ஜியாக மாதுளைப்பழம் மட்டும் உடச்சி சாப்பிட்டுட்டு ஒன் சைடு சாப்பாடு வச்சாச்சு. இன்னொரு பக்கம் வந்து எனக்கு கத்திரி வத்தல் கருவாட்டு குழம்பு வைக்கணும் தான் எனக்கு காலையில் எந்திரிக்கும் போதே மைண்டில் ஓடிச்சு. பட் செல்வாக்கு ஃபோன் பண்ணி மதியம் நான் சாப்பிட வந்துடுவேன் அப்படின்னு சொன்னானா, அதனால் அவனுக்கு பிடிச்ச மாதிரி சாம்பாரே வச்சாச்சு. எல்லாமே முடிச்சுட்டு செல்வாக்காக தான் வெயிட் பண்ணேன். செல்வாவும் கரெக்டாக வந்துட்டான். வரும்போதே அண்ணா வீட்டு சைடு போயிருப்பான் போல். டயனா மீன் குழம்பு வச்சு கொடுத்துருந்தா, அப்புறம் கொஞ்சம் திங்ஸும் கொடுத்துருந்தாங்க. எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு அப்படியே சாப்பிட்டாச்சு. பரவாயில்ல, மீன் குழம்பு டயானா நல்லாவே வச்சுருந்தா, அப்படியே சாப்பிட்டுட்டேன். செல்வா எனக்கு கொஞ்சம் வெளியில் போகலாம், கிச்சனில் வேலை இருந்தால் முடிச்சிருடி அப்படின்னு சொன்னால், சரி ஃபஸ்ட்டாக ஜூஸ் போட்டு வச்சுக்கலாம், ஏன்னா வெளியில் போயிட்டு வரும்போது கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும்ல அப்படின்னு வாட்டர்மெலன் ஜூஸ் போட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அஞ்சரை டப்பில் அந்த கடுகு சீரகம் சோம்பு அதெல்லாம் முடிஞ்சு அதுவும் எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு வீடியோ அப்டேட் பண்ணிட்டு கிளம்புனான் இருந்தேன். பட் டைம் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டானா, அதனால தான் வீடியோ வந்து அப்டேட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் ரொம்ப ஸ்பெஷலாக திலீப், வனஜா, நிவேதா, தயாலினி, ஆர்த்தி, சங்கரி, கனிஷ்கா குட்டி, கவிதா, புனித் அவங்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். Bye bye.